அனைத்து ரேஷன் கார்டுகளுக்கும் கிடைக்கும் வகையில் விரைவில் டோக்கன் விநியோகிக்கப்படும் என்று தகவல்.
ஹலோ மக்களே, சற்று முன் கிடைக்கப்பெற்ற ஒரு மகிழ்ச்சியான ஒரு தகவல். அதாவது பொங்கல் பரிசு தொகுப்பு அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது இந்த பொங்கல் பரிசு தொகுப்பில் ரூபாய் வந்து ரொக்க பணம் வந்து எவ்வளோ தர போகிறாங்க, என்னென்ன இந்த மளிகை பொருட்கள் வந்து பார்த்திங்கன்னா இலவசமாக வந்து தரப்போகிறாங்க என்பதை நம்ம இந்த வீடியோவில் முழுமையாக வந்து பார்க்க இருக்கிறோம். மேலும் வந்து பார்த்திங்கன்னா இவர்களுக்கெல்லாம் வந்து கிடையாதுன்னு சொல்லி ஒரு சில நிபந்தனைகள் வந்து கொடுத்துருக்காங்க. அது யார் யாருக்கெல்லாம் வந்து கிடையாது, அந்த என்னென்ன குறியீடுகளை கொண்ட ரேஷன் அட்டைதாரர்களுக்கு மட்டும் ரூபாய் இந்த ரொக்க பணம் வந்து கிடைக்கும் என்பதை நம்ம இந்த வீடியோவில் முழுமையாக நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போவதற்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் தமிழக அரசால் வெளியாகும் பல பயனுள்ள தகவல்களை நீங்கள் வந்து உடனுக்குடன் வந்து பெற்றுக்கொள்ள முடியும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக நம்ம வந்து பார்க்கலாம். ஹலோ மக்களை, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வருகின்ற அந்த 2026 தைப்பொங்கல் பண்டிகைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் குறைந்த நாட்கள் தான் வந்து இருக்கிறது, சரிங்களா? கிட்டத்தட்ட வந்து ஒரு 15 நாட்கள் தான் இருக்கும் பட்சத்தில் இப்போ நம்ம முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மிக மிக ஒரு முக்கியமான ஒரு ஆலோசனை கூட்டம் வந்து நடைபெற்று கொண்டு வந்துட்டு இருந்துச்சு, சரிங்களா? இன்றைக்கி பல அமைச்சர்கள்லாம் வந்து சேர்ந்து இந்த ரூபாய் வந்து இந்த பொங்கல் பரிசு தொகுப்பு வந்து எவ்வளோ வந்து தரலாம், என்ன பொருட்கள் வந்து தரலாம்னு சொல்லி ஒரு தீவிர ஆலோசனை வந்து கூட்டத்திற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நமக்கு இந்த ஒரு தகவலானது வந்து கிடைக்கப்பெற்றிருக்கிறது. அதாவது வருகின்ற இந்த தைப்பொங்கல் பண்டிகை 2026. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிட்டத்தட்ட 2.25 கோடி குடும்ப ரேஷன் அட்டைதாரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ரொக்க பணம் வந்து வழங்கப்படும் சொல்லி ஒரு ஜாக்பாட்டான ஒரு அறிவிப்பானது இப்போ வந்து வெளியாக இருக்கிறது. அதாவது கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா கடந்த ஆண்டுகளெல்லாம் 1000மோ 500 சொல்லி வந்து பார்த்திங்கன்னா இந்த பொங்கல் பரிசு தொகுப்பாக வந்து கொடுத்துட்டு வந்திருந்தாங்க. கடந்த சட்டமன்ற தேர்தல் 2021 கூட வந்து பார்த்திங்கன்னா நம்ம எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் 2500 வந்து கொடுத்துருந்தாங்க, சரிங்களா? அந்த கொரோனா காலகட்டத்திலையும் வந்து பார்த்திங்கன்னா 2500 வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ அதே போன்று இப்போ இந்த 2026 சட்டமன்ற தேர்தல் வந்து நடைபெற இருக்கும் காரணத்தினால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் பரிசு தொகுப்புக்கான ஒரு ஜாக்பாட்டான ஒரு அறிவிப்பை வந்து இப்போ வந்து வெளியிட்டிருக்காங்க. அதாவது கிட்டத்தட்ட 5000 ரூபாய் நம்ம தமிழக மக்களுக்கு போய் சேர்ற மாதிரி ஒரு சூப்பரான ஒரு தகவலானது இப்போ வந்து வெளியாக இருக்கிறது. ரொக்க பணமாக ரூபாய் 5000ஆம். மேலும் வந்து பார்த்திங்கன்னா 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை மற்றும் வந்து பார்த்திங்கன்னா கரும்பு வந்து இலவசமாக நம்ம தமிழக மக்களுக்கு வந்து தரப்போவதாக ஒரு ஜாக்பாட்டான ஒரு அறிவிப்பானது இப்போ வந்து வெளியாக இருக்கிறது. மேலும் வந்து பார்த்திங்கன்னா இதில் கிட்டத்தட்ட 2.25 கோடி குடும்ப ரேஷன் அட்டைதாரர்களுக்கு வந்து இந்த பொங்கல் பரிசு வந்து கிடைக்கும். மேலும் இந்த NPHH, AAY and PHH இந்த குறியீடுகளை கொண்ட ரேஷன் கார்டு அனைவருக்குமே வந்து பார்த்திங்கன்னா ரூபாய் 5000மும் இந்த பொங்கல் பரிசு தொகுப்பு வந்து கிடைக்கும் சொல்லி ஒரு சூப்பரான தகவலானது வந்து வெளியாக இருக்கிறது. இன்னும் ஓரிரு நாட்களில் டோக்கன் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீடு தேடி வரும்னு சொல்லி ஒரு சில தகவலானது வந்து வெளியாக இருக்கிறது. மற்றும் வந்து பார்த்திங்கன்னா இவர்களெல்லாம் வந்து கிடையாதுன்னு வந்து சொல்லியிருக்காங்க. அது யார் யாருக்குன்னு சொல்லி வந்து கேட்டிங்கன்னா இது வரைக்கும் ரேஷன் கடை பக்கமே வந்து போகாமல் ஒரு கடந்த ஒரு ஆண்டுகளாக வந்து போகாமல் வந்து இருந்திருப்பாங்க. எந்த ஒரு பொருட்களையும் ரேஷன் கடை மூலம் வந்து வாங்காமல் வந்திருப்பாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பொங்கல் பரிசு தொகுப்பு வந்து கிடையாதுன்னு சொல்லி ஒரு அதிர்ச்சியான ஒரு தகவலும் வந்து வெளியாக இருக்கிறது, சரிங்களா?
ஜனவரி 7ஆம் தேதிக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரேஷன் கடைகளில் மூலம் இந்த ரொக்க பணம், இந்த பரிசு தொகுப்பு மற்றும் இந்த மளிகை பொருட்களை வந்து வாங்கி கொள்ள முடியும் என்பது போல் வந்து பார்த்திங்கன்னா தகவல் வந்து இப்போ வந்து வெளியாகி கொண்டு வருகிறது. இன்னும் வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு இதற்கான ஒரு அதிகாரப்பூர்வ அறிவிப்பு கண்டிப்பாக வந்து வெளியாகும். இந்த ஒரு ஆலோசனைக்கு பிறகு நமக்கு இந்த ஒரு சில தகவல் நமக்கு வந்து கிடைக்கப்பட்டிருக்கிறது. சரிங்களா? 5000 தருவாங்க அண்டு இந்த 3 பொருட்கள் வந்து தருவாங்கன்னு சொல்லி கிடைக்கப்பட்டிருக்கிறது. அதான் நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்த்துட்ருக்கோம். மற்றும் வந்து பார்த்திங்கன்னா அஃபிஷியல் நியூஸ் வந்துச்சுன்னா கண்டிப்பாக நான் உங்களுக்கு அடுத்த செகண்டே நான் உங்களுக்கு வந்து வீடியோவில் வந்து நான் வந்து சொல்கிறேன். ஸோ இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இது போல் தகவலானது கிடைக்கப்பட்டிருக்கிறது. மேலும் ஸோ அவ்வளோதான். அண்டு மேலும் இது போன்ற தமிழக அரசால் வெளியாகும் பல பயனுள்ள தகவல்களை பெற்றுக்கொள்ள நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.